அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான வாயில் வச்சவனே கரையக்கூடிய ஒரு டேஸ்டான பன் புட்டிங் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சுகரை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஆனவனே சுகர் இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆகி இந்த ஸ்டேஜுக்கு வரும். இப்போ இதை கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தேன் கலரில் நல்லா கேரமலைஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக இதில் கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம எந்த இதில் நம்ம புட்டிங் ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து சுகர் கேரமலைஸ்ட் பண்ண சுகரை வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ இந்த பன்னில் மேலே இருக்க லேயர் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். அந்த மேலே காப்பி கலரில் இருக்கிற லேயரை ஃபுல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். புட்டிங்க்கு வந்து இந்த லேயர் வந்து தேவைப்படாது, அதனால் இதை வந்து அப்படியே நீக்கிக்கலாம். இப்போது இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போடும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 முட்டை எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் இல்லை அப்படின்னா ஒரு முட்டையை வந்து அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம், 3 முட்டையாக சேர்த்துக்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச 1 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். 2 முட்டை சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கலை அப்படின்னா 3 முட்டையாக சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்க்கலை அப்படின்னா 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு ரெடியாகி வந்திருக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தை வந்து இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டிங்கை வந்து மேலே வச்சுட்டு பிளேட் வச்சுக்கலாம், இல்லாட்டி அலுமினியம் ஃபாயில் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா பேக்காகி ரெடியாகி வந்திருக்கும். ஒட்டாமல் நல்லாவே ரெடியாகி வந்துருச்சு.
இப்போ இதை சூடு ஆறுனதுமே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதுமே இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான பன் புட்டிங் ஈஸியாக ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணிவிட்டு வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.